என் அன்பு பிள்ளையே, இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள், உடல்நிலை, இது உனக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும் குழந்தையே. எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே. என்றும் நிலையானது அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்றும் இயங்குவது அன்பினால்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். எல்லோரிடமும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படும் போது நீ எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக நான் துணை நிற்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு என்றும் துணையாக நான் இருப்பேன். அமைதியாக இருக்க பழகு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் உன் சாயி நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் தருவேன். கலங்காதிரு. நமக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று இறைவனுக்கு நன்றாக தெரியும். கலங்காதே. உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் குழந்தையே. எதற்கும் ஆசைப்பட்டு கொள்ளாமல், எதையும் எதிர்பார்த்து நிற்காமல், இதுதான் எனக்குரியது என்று நினைத்தால் போதும், வாழ்க்கை சொர்க்கமாகும். ஒவ்வொரு ஏமாற்றத்திற்கும் புதிய தொடக்கம் உண்டு. உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் எதையும் உன்னால் சாதிக்க முடியும். தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதனாகின்றான். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை விற்றுவிடக்கூடாது குழந்தையே. நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடைக்கும் போது கிடைத்தாலும் புண்ணியமில்லை. அதே போல்தான் தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் அப்படித்தான் குழந்தையே. ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். மறுநாளை பற்றி சிந்திக்காதே. அது என் கைகளில் உள்ளது. கலங்காதே. சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் துரோகியாக இருக்க மாட்டார்கள். நான் உனக்கு துணையாக இருப்பவன். நீ முன்னேறும் வழியானது உன் அருகில் உள்ளது. அதை நீ என்னை நினைத்து கொண்டே நன்கு சிந்தித்துக்கொள். உனக்கான அற்புத முயற்சி உன் உள்ளத்தில் தோன்றும். அதுவே உனக்கு வெற்றியையும் தரும். பொய்க்கு ஆரம்பம் இல்லை, ஆனால் நிச்சயம் முடிவு உண்டு. உண்மைக்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் முடிவு என்பது இல்லை குழந்தையே. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நாம் நிலை தடுமாறும் போது உண்மையானவர்களை காட்டுவது தான் இறைவன் நமக்கு கொடுக்கும் வரம். துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்து கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். மரணம் ஒரு முறைத்தான் கொல்லும், ஆனால் கவலை தினம் தினம் கொல்லும். பணம் வந்ததும் குணத்தை மாற்றக்கூடாது. பதவி வந்ததும் அதிகாரத்தை காட்டக்கூடாது. ஆடம்பரம் வந்ததும் ஆணவத்தில் ஆடக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவும் யாருக்கும் நிரந்தரமில்லை. நம்பிக்கை என் மேல் உனக்கிருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று ஏதுமே கிடையாது தங்கமே. எல்லாம் தெரிந்தும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடு. அந்த பண்புதான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம். இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய வலி என்று. நீ இழந்தது அனைத்தையும் நான் மீட்டுத் தருவேன் தங்கமே. கலங்காதே. மற்றவர்களை பாதிக்காத வரை மாற்றங்கள் தவறொன்றும் இல்லை. சங்கடங்கள் எத்தனை வந்தாலும் உன் சாமர்த்தியத்தால் நீ சமாளித்து வந்தால்தான் உன்னால் சந்தோஷமாகவே வாழ முடியும். மனமகிழ்ச்சி என்பதே நடப்பது நடக்கட்டும் என்ற புரிதலோடு எல்லாவற்றையும் கடக்கும் தைரியம்தான். எந்த ஒரு வேலையையும் முயற்சி செய்தால்தான் அடைய முடியும். நீ முயற்சி செய், நான் அதை வெற்றி பெற செய்வேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் பெரிய சொத்து. அதை ஒருபோதும் இழந்து விடாதே. இந்த உலகம் உனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. அதில் மிகவும் முக்கியமானது யாரையும் நம்பாதே என்று. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் தேவைக்கு அதிகமாக நினைவுகளையும் கடனையும் சேர்த்து வைக்காதீர்கள். தூக்கத்தை பறிகொடுத்து விடுவீர்கள். பக்குவமடைந்தவர்கள் தன்னை நிரூபிக்க என்றுமே முயற்சிப்பது கிடையாது. இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். உன் உள்ளத்தில் என்ன நினைக்கின்றாயோ அதுவே உன் வாழ்க்கையில் நடக்கும். ஆகவே நல்லதை மட்டும் நினை, நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது.
நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. உன் சாயி உன்னுள்ளேயே இருக்கின்றேன். இனி எல்லாம் ஜெயம்தான் குழந்தையே. தொந்தரவு செய்யும் அன்பு ஒருபோதும் பொய்யாக இருக்காது. ஆனால் அதுதான் யாருக்கும் இங்கு புரிவதே இல்லை. பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றும் பேரழகுதான். கஷ்டங்களை தாங்கும் இதயம் காயங்களை தாங்காது. வலிகளை தாங்கும் இதயம் கடுமையான வார்த்தைகளை தாங்காது. ஏமாற்றத்தை தாங்கும் இதயம் துரோகத்தை ஒருபோதும் தாங்காது. நம்பிக்கை நிறைந்த ஒருவன் யார் முன்பும் எப்போதுமே மண்டியிடுவதில்லை. ஒற்றை புன்னகையில் சாதிக்கும் குழந்தையிடம் கற்றுக்கொள்ளுங்கள் உறவுகளை சமாளிக்கும் வித்தையை. அரிதாக கிடைத்தால் அதிசயமாக நினைப்பார்கள். அடிக்கடி கிடைத்தால் அலட்சியமாகத்தான் நினைப்பார்கள். அது எதுவாகினும் சரி. பொய்கள் பல நாள் பல்லக்கில் வரும். ஆனால் உண்மை ஒரு நாள் ஊர்வலம் வரும். கொதிக்கும் மணலில் நடக்கும் போது நம் கால்கள் ஒரு நிழல் தேடும். அவ்வாறு நான் தேடிய நிழல்தான் என் saiappa என்று என்னை நாடி வந்திருக்கின்றார். என்னை நாடி வந்த உன்னை நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன் தங்கமே. நான் என்றும் உனக்கு துணையிருந்து உன் வாழ்வை வளமாக்குவேன். எப்போதும் மறக்காமல் இருப்பது அன்பல்ல. என்ன நடந்தாலும் வெறுக்காமல் இருப்பது தான் உண்மையான அன்பு. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டும். இல்லையில் வார்த்தையும் சரி வாழ்க்கையும் சரி அர்த்தமில்லாமல் போய்விடும். நிரந்தரமானது என்பதெல்லாம் தற்காலிகமானது. ஒரு நாள் அவை அனைத்துமே மறைந்துவிடும் குழந்தையே. மன தூய்மையுடன் செய்யும் செயல்களால் ஏற்படும் புண்ணியம் ஒருவனை நிழல் போல தொடர்ந்து வரும். எந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் எப்போதும் நன்றாகவே இருப்பான். இதை பின்பற்றினால் வாழ்க்கை சிறக்கும். இது கலியுகம். இங்கே கெட்டவர்கள் பாராட்டப்படுகின்றார்கள், நல்லவர்கள் அவமதிக்கப்படுகின்றார்கள். எல்லோரும் பொய்யை நம்புகின்றார்கள், யாரும் உண்மையை நம்புவதில்லை. என்ன செய்வது? கலியுகமாயிற்று. நீ உண்மையையே பேசு. அது அழிவை தந்தாலும் முடிவில் வெற்றியை தரும். காலம் பேசாது குழந்தையே. ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம்தான் பதில் சொல்லும். மனதில் உண்டான காயத்திற்கு இரண்டே மருந்து. ஒன்று, பிடித்தவர்களிடம் அன்பான சிறு உரையாடல். மற்றொன்று, என் Sai சத்சரிதத்தை வாசிப்பது. உன்னை விலக்கியவரும் விமர்சித்தவர்களும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை வாழ்க்கையில் நான் உயர்த்தி காட்டுவேன். பொறுமையோடு இரு. காலம் மாறும். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அன்பு இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கத்தான் செய்யும் தங்கமே.
நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நல்லதை நான் நடத்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையும் உன் குடும்பமும் செழிப்பாக இருக்க நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். நீ அனுபவித்து வரும் துயரங்களில் இருந்தும் கடினமான சூழ்நிலைகளில் இருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகின்றது தங்கமே. கலங்காதே. மாறுவது மனிதர்களின் இயல்பு. அதை புரிந்து கொள்ளாமல் இருப்பது நம் தவறு. மனதால் நொந்து போவதை விட இனியாவது உன்னை காத்துக் கொள்வது உனக்கு நல்லது. எண்ணத்திலும் செயலிலும் என்னை நினைவில் வைத்து நற்காரியங்களை துவங்கு. உன் முயற்சிக்கான நற்பலனை நான் பெற்றுத் தருவேன். என் பார்வை உன் மீது விழுந்து விட்டது. இனி உனக்கு நல்ல எதிர்காலம் உண்டு குழந்தையே. நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்களை எப்போதும் விட்டுக் கொடுக்காதே. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது குழந்தையே. நல்லதற்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். நான் வாக்கு தவறுவதில்லை தங்கமே. உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். கலங்காதே. காரணம் எதுவாயினும் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்க தவறினால் காலம் முழுக்க வருந்த வேண்டி இருக்கும். மனிதன் செய்யும் தவறுக்கு தண்டனை மரணம் அல்ல. வாழும் காலத்திலேயே செய்யும் தவறை உணர வைப்பதே கர்மா குழந்தையே. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்தே நில். நீ குனிந்து நடக்க பழகிவிட்டால் உன்னை நிமிரவிடாது இந்த உலகம். நீ போகின்ற பாதைகள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. ஏதேனும் ஒன்று தவறாகும். சரியாக சிந்திக்காவிட்டால் அதில் உன் வாழ்க்கையே வீணாகும். அன்பு குழந்தையே, எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து தயங்கி தயங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் சமாளிப்பேன் என்று முயற்சியோடு முன்னோக்கி செல். துணையாக உன் சாயப்பா நான் வருவேன். நமக்கென்று எதுவும் கேட்காத போதே இந்த வாழ்க்கை இத்தனை வலிகளை தருகின்றது. நமக்கென்று கேட்டிருந்தால் நினைத்து பார்க்க முடியவில்லை என்று நீ கலங்குவது எனக்கு புரிகின்றது தங்கமே. இன்று உன் மனதில் ஏற்படும் குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறும். உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். உன் சோதனை காலம் முடிந்துவிட்டது குழந்தையே. கலங்காதே. மீனாக பிறந்து சாவது என்று முடிவெடுத்து விட்டால் பொழுதுபோக்கிற்கு மீன் பிடிப்பவனின் தூண்டிலில் சிக்காதே. பிழைப்பிற்கு மீன் பிடிப்பவனின் வலையில் சிக்கிடு. உன் மரணமும் ஒருவனை வாழ வைக்கட்டும். பணம் பெரிதல்ல, அதை கொடுக்க நினைக்கும் மனமே பெரிது. சினம் பெரிதல்ல, அதை அடக்கியாளும் குணமே பெரிது. என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல் தங்கமே. உன் நிழலாக உன் சாயப்பா நான் வருவேன். தவறி போனதை நினைத்து கவலைப்படாதே. அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிடாதே. அது உனக்கு ஒருபோதும் பயனளிக்காது.
எல்லா மனிதரையும் திருப்திப்படுத்த நினைக்காதே. அது என்னாலும் என்னாலும் முடியாத காரியம். இதற்கு செலவிடுகின்ற நேரத்தை வாழ்வின் முன்னேற்றத்திற்கு செயல்படுத்து. நீ வேண்டிய வாழ்க்கை உன் காலுக்கடியில். நீ எனக்காக ஒன்றுமே செய்ய வேண்டாம். என் தூய பேரன்பில் நனைய உன்னை தயார்படுத்திக் கொள் தங்கமே. அது போதும். உன் வாழ்வில் இனி வரும் காலங்கள் அற்புதமானவை. கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டவாய். நான் வாழ வைப்பேன். கஷ்டங்களை தருகின்றேன் என்று கலங்காதே. நான் காரணமின்றி எதையும் செய்ய மாட்டேன் குழந்தையே. என்னை நம்பி அவரை ஒருபோதும் கைவிட மாட்டேன். யார் என் பாதங்களில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் முன்னேற்றம் நிச்சயமானது. உங்களது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்து கொண்டு உங்களது கவலைகள் நான் விரட்டியடிப்பேன். என்னை நினைத்து நினைத்து தியானிக்க தியானிக்க என் அருளால் உங்கள் மனம் அமைதியடைகின்றது. கலங்காதே. நம் வார்த்தைகளால் ஒருவர் நிம்மதி அடைகின்றார் என்றால் அதுவும் தர்மம்தான் தங்கமே. உன் பண பிரச்சனை முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. ஏதாவது ஒரு வழியில் உனக்கு நான் உன் பணத்தை ஏற்பாடு செய்து தருவேன். இது தற்காலிகமே தவிர நிரந்தரமல்ல தங்கமே. நிரந்தரமான வருமானம் கூடிய விரைவில் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. கலங்காதே. போகட்டும் என தள்ளி வைக்காதே. காலம் என்றும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. பேச வேண்டியதை சொல்ல வேண்டியதையும் கேட்க வேண்டியதையும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே செய்து விடுங்கள். பிறகு வாய்ப்பு என்பது கிடைக்காது குழந்தையே. வாழ்வின் காலநிலை சூழ்நிலை எல்லாம் என்னால் வகுக்கப்பட்டது என்பது எவ்வளவு உண்மையோ அதுபோல் நல்லது நினைப்பவர்கள், நல்லது செய்பவர்கள் அதை திரும்ப பெறப்போவதும் தெளிவாக வகுக்கப்பட்ட நீதி. எனவே கவலையை விடு. காலம் கைகூடும். நடப்பதை நான் பார்த்துக் கொள்வேன். கலங்காதே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. உன்னை தேவையில்லை என்று நினைப்பவர்களுக்கு நீயாகவே விலகிவிடு. ஒருவேளை நீ இறுகி பிடிக்க நினைத்தால் இறுதியில் நீதான் குற்றவாளி ஆக்கப்படுவாய், அவமானப்படுத்தவும் படுவாய். சிந்தித்து செயல்படு. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறப் போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.